ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வம் நிலைக்க வந்து செந்தூர பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி எல்லாரிடமுமே வந்து நிலைக்காமல் இருப்பதற்கு அவர்களுடைய செயல்களும் ஒரு காரணமாக இருக்கிறது என்கிறது வந்து வேத சாஸ்திரங்கள். எந்த வீட்டில் அவருக்கு தக்க வந்து செயல்களையும் சொற்களையும் அதிகம் வந்து உபயோகிக்கிறார்களோ அந்த இடத்துல எவ்வளவு முயற்சி செய்தாலும் வந்து செல்வம் நிலைப்பதில்லையா. வீடு அதிரும்படி வந்து பேசுவது, கத்துவது, கோபப்படுவது என்று எப்போதுமே இருந்தால் அந்த வீட்டில் எவ்வளவு முயற்சி செய்தாலுமே செல்வம் நிலைக்காதாம். எல்லோரையுமே போல் பெரிய நிலைக்கு வரணும்னு சொல்லி நினைப்பவர்கள் இந்த செயல்களை வந்து எல்லாம் தவிர்த்து பாருங்களேன். அமங்கலமான சொற்களை வந்து பயன்படுத்துவது, இல்லாதவர்களுக்கு இல்லை என்று முகத்தில் அரித்தார் போல வந்து நாம் சொல்லுவது, அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு வந்து கொடுக்கும் மனம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அதாவது இந்த செல்வம் நிலைப்பதில்லை. கொடுத்து பாருங்களேன் வந்து சேரும் என்கிறது வந்து நம்மளுடைய பிரபஞ்சம். தாய், தந்தை, மனைவி ஆகிய இம்மூவரையும் வந்து ஒரு ஆண் மகன் வந்து மதிக்காமல் நடந்து கொண்டாலும் அல்லது அவமானப்படுத்தி வந்து துன்படுத்தினாலும் வந்து அந்த வீட்டில் வந்து அவன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் வந்து அவருடைய உழைப்பிற்கு உரிய பலனை வந்து அவர் வந்து அனுபவிக்க வாய்ப்பில்லை. வீட்டில் வந்து பெண்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கணும். அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தால் ஆண்மகனுக்கு வந்து தோல்விதான் கிடைக்கும். அடுத்தவர்களை பற்றியும் புறம் பேசுபவர்கள் இல்லத்திலும் வந்து செல்வம் நிலைப்பதில்லைன்னு சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் வந்து அன்னை மகாலட்சுமிக்கு பிடிக்காத விஷயங்களாக இருக்கிறது. மேலும் வீட்டை வந்து துர்நாற்றம் வீசும்படியாக வைத்துக் கொள்வது, துருப்பிடித்த இரும்பு பொருட்களை பாதுகாப்பது, விஷ செடிகளை வந்து வளர்ப்பது, வீட்டில் வந்து விளக்கேற்றாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து செய்தால் அந்த வீட்டில் செல்வங்கள் நிலைக்கிறதில்லை.
வீட்
இதற்கு பரிகாரணமாக செவ்வாய்க்கிழமையில வந்து இதனை வந்து நீங்கள் செய்யலாம். செல்வங்கள் வீட்டில் நிலைத்திருக்க வந்து மகாலட்சுமியின் அருள் வந்து கிடைக்க செவ்வாய்க்கிழமையில காலை ஆறு மணி முதல் வந்து ஏழு மணி வரை வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். சிறிதளவு செந்தூரத்தை கையில் வைத்துட்டு செல்வம் நிலைத்திருக்க வந்து மகாலட்சுமியை வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பிறகு வந்து கையில் இருக்கிற அந்த செந்தூரத்தை கடல் நீரில் வந்து கரைத்து விடலாம். கடல் நீர் வந்து தேடி போக முடியாது. வீட்டிலேயே வந்து உப்பு கலந்த நீர் வந்து அதில் கரைத்து அதனை வந்து யாருடைய கால்லையும் வந்து படாமல் வந்து நீங்கள் ஊற்றி விடலாம். இதனால் வந்து நீங்கள் செய்த தவறான வினைகளால் வந்து உண்டாகக்கூடிய அந்த தரித்திரங்கள் நீங்கி வந்து செல்வமானது நிலைக்கும்.
மகாலட்சுமி.
லட்சுமியின் நிலையாக வந்து வீட்டில் தங்குவார். மேலும் வந்து வீட்டை எப்பொழுதும் வந்து நறுமணம் வீசும்படி வந்து தூபம், சாம்பிராணி போன்றவற்றை வந்து காண்பிக்கலாம். வீட்டில் வந்து துளசி மாலை, பாரிஜாதம், மருதாணி, வேப்பிலை போன்ற மரங்களையும் செடி வகைகளையும் வந்து வளர்த்து வாருங்கள். விஷச்செடிகளை அகற்றி மனம் வந்து கமலம் வகையில் வந்து பூச்செடிகளை வந்து வளருங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.